ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் என்கின்ற இடத்துல நடு ரோட்டில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து வைத்து அந்த ஆட்டிற்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை அதற்கு மாட்டி அதை நடு ரோட்டில் வெட்டி வெட்டியிருக்கின்றார் இதை எதை காட்டுகின்றது என்று சொன்னால் நேரடியாக அடுத்தது பாஜக மாநில தலைவரை எந்த அளவுக்கு வேண்டானாலும் இதே மாதிரி நாங்கள் செய்வோம் என்கின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற விதத்தில் அதை செய்திருக்கின்றார் முதலாவது ஆட்டை நடு ரோட்டில் வெட்டுவதே ஒரு குற்றச்செயல்தான் அதுவும் அதை அதை வந்து அதை அது ஒரு காணொலியில் அதை பரப்பி மிக கொடூரமாக அதை செய்திருக்கின்றார் என்ன அதை காட்டுகின்றதுன்னு அடுத்தது அடுத்தது உங்களைத்தான் இதே போல் செய்ய இருக்கின்றோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றார் இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த நபர்களை கைது செய்யப்படவில்லை அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றார்கள் எந்த புகார் அந்த புகாரின் அடிப்படையில் இதுவரை கைது செய்யப்படவில்லை அதனால் அதை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு பல்வேறு விதத்தில் கொலை மிரட்டல்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் அதை தொடர்ந்து என்னுடைய முகநூல் கணக்கில் சில நபர்கள் அடுத்தது உங்களை கண்டந்தொட்டமாக வெட்டுவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் வந்து பிஜேபி காரங்க என்றைக்குமே கிடையாது அதெல்லாம் தான் நாங்களும் வந்து நின்று கொண்டு இருக்கின்றோம் தொடர்ந்து இதே போல் அந்த ஆட்டை எப்படி வெட்டுமோ அதே மாதிரி தான் உங்களை வெட்ட வெட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஒரு முடிவு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த நபர் யார் அந்த முகநூல் கணக்கு யார் அதை வைத்திருக்கின்றார்கள் அது ஒரு குழுவாக அதுக்கு பின்னாலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றதா அதுக்கு பின்னால் எந்த கட்சி இருக்கின்றதை எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும் அதை அதுக்கான ஒரு நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நானும் எங்களுடைய கோவை நகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களும் அவர் சார்ந்து எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கின்றோம் எப்படி வேணா இருக்கலாங்க நம்மளுக்கு வந்து ஆளுகளை கண்டுபிடிக்கணும் என்னன்னா யார் அதை பதிவு பண்றாங்க எந்த ஐடியில யாரு போய் போடுறாங்கன்னு தெரியாது எப்படி வேணாலும் எங்களுடைய பதிவு போடுற மாதிரி போட்டு இதையெல்லாம் கொண்டு வந்து போடலாம் நம்ம எத்தனையோ விதத்துல நம்ம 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 வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம் அதனால சரியான கோணத்தில் அதை விசாரிக்கப்பட வேண்டும் அடுத்ததை வெட்டி உங்களை மாதிரி தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நானும் நிறைய பதிவை வந்து அது முன்னால போட்டிருக்கிற பதிவெல்லாம் வந்து கடந்து போயிட்டோம் தொடர்ந்து நாளைக்கு வருவோம் நாளைக்கு ஒரு வந்து வெட்டுவோம் நாளைக்கே எல்லாம் பண்ணுவோம்னு தொடர்ந்து செஞ்சு அதை சொல்லி கொண்டு இருக்கின்ற பொழுது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது இது என்ன காட்டுகின்றதுன்னு சொன்னோம்னா இது வந்து புகார் மட்டும் கிடையாது இது வந்து ஆரம்பத்திலேயே அதை தடுக்கப்பட்டு இருந்தால் அதை ஆட்டை கொண்டு வந்து நடு ரோட்டில் வச்சு நீ வந்து அதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி வெட்டக்கூடியது அது வந்து காவல்துறைக்கு தெரியாதான்னு கேட்குறேன் எல்லாத்துக்குமே தெரியும் இங்கே கூட்டிகிட்டு வர்றது இழுத்துட்டு வர்றது இது யார் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறைக்கு தெரியாதா இது நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை இருக்கின்றது இவ்வளவு மோசமான அநாகரியமான ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறத நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை எல்லாருமே வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம் ஆனா அது வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமான அரசியலை கொண்டு போய் அது சேர்த்து இருக்கின்றதுன்னு சொன்னோம்னா அது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த நாள் பத்திரிகையில் வருகின்றது அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர்கள் பத்திரிகையில் வருது எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்கிறாங்க தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க அதை தெரிஞ்சிருந்து அவர்கள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொன்னோம்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்தி கொண்டு இருக்கின்றது உன்னை கொண்டு வந்து ஆட்டை அந்த ஆட்டினுடைய தலையில மாநில தலைவரவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி வெட்டுறாங்கன்னு என்ன என்ன அர்த்தம்னா அவரையும் இப்படித்தான் தான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க தான் அர்த்தம் நான் உங்களை கேட்குறேன் பொதுமக்களுக்கு விட்டு விடுகின்றேன் இப்போ லட்சக்கணக்கான நபர்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு விட்டு விடுகின்றேன் இது என்ன செய்தி சொல்ல வருகிறது ஆட்டை வெட்டுறது வேற அதில் ஒரு புகைப்படத்தை மாட்டி வெட்டுறது வேற என்ன சொல்கிறாங்க நாம் வந்து அவ அண்ணாமலை அவர்களை இப்படித்தான் தான் நாங்கள் வெட்டுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு துணிந்து இருக்கின்றார்கள் அப்படின்னா நேரடியாக அரசியலிலே எதிர்கொள்ள துப்பு கிடையாது என்னங்க பணம் கொடுத்து நான் சொல்றோமே நாங்கள் என்னுடைய தேர்தல நாங்கள் போய் அவ்வளவு தூரம் நாங்கள் கலெக்டர் அலுவலகத்துல போய் ஒரு புகார் கொடுத்துருந்தோம் புகார் கொடுக்க போகக்கூடிய கலெக்டர் அலுவலகம் பூட்டி இருக்கின்றது நாங்க தான் போய் லைட்டே போடுறோம் அது எல்லா பத்திரிகையாளர்களையும் கூப்பிட்டு தான் போனேன் என்னுடைய தேர்தலில் அங்கே திருப்பூரில் இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களையும் கொண்டு போய் பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கன்னு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கேட்டால் எந்த அலுவலர்களையும் எடுக்கலை அப்புறம் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் யார் கலெக்டர் அவர் அலுவலகத்துக்கு நேரடியாக போய் போனோம்னா ஒரு கேட்டில் ஆரம்பித்து கலெக்டருடைய அலுவலகத்து வரைக்கும் ஒரு நபர் கிடையாது அது எல்லாமே நாங்கள் பதிவு செய்திருக்கணும் அதையும் கூட நான் புகாராக கொடுத்துருக்கேன் எலெக்ஷன் கமிஷனுக்கு யாருக்கிட்ட போய் நீங்கள் புகார் கொடுப்பீங்க தேர்தலில் அவன் பணம் கொடுத்துருக்குறான் வந்து பிடிங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஆஃபீஸும் எடுக்கலை நாங்கள் நேரடியாக வந்தோம்னா இங்கே இருக்கு நாங்கள் தான் போய் கலெக்டர் அலுவலகம் கூட்டப்பட்டுருக்குறது நாங்கள் போய் லைட்டே போடுறோம் நைட்டு அந்த அளவுக்கு இருக்குன்றது அதை தாண்டி நாங்கள் புகார் கொடுத்துருக்கின்றோம் இது என்னன்னாங்க அன்னைக்கே அதை தடுக்கப்பட்டு விட்டு இருந்திருந்தால் இந்த ஆட்டை நடு ரோட்டில் வெட்டி கொடூரமாக வெட்டி அதெல்லாம் யாராக இருந்தாலும் சகிச்சுக்க மாட்டாங்க அதை தாண்டி அதை அளவு பண்ணீங்க அதையெல்லாம் கைது பண்ணலை தான் தொடர்ந்து ஒவ்வொருத்தனுக்காக கொலை மிரட்டல் விடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் அதனால இதை வந்து இலகுவாக கடந்து போவீர்கள் என்று சொன்னோம்னா தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்க போகின்றார்கள் அது நிச்சயமாக அது வந்து இது வந்து இது வந்து அரசியல் பழி எடுத்துக்கலாம் அரசியல் அநாகரீகம் ஏதாவது ஒரு அமைச்சர் இங்கே பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் சமூக நீதி சமநீதி எல்லாமே வாய்கிழிய பேசுகிறார்களே அவங்களாம் கூப்பிட்டுனா சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா இப்படி எல்லாம் இதை செய்யக்கூடாது அந்த ஈடுபட்டு இருக்கக்கூடிய அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அந்த கட்சியினுடைய தலைவர்கள் உடனடியாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருக்க வேண்டும் அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் யார் யாருக்கும் தெரியலீங்களா அவருடைய புகைப்படத்தை போட்டு ஆட்டை வெட்டுறது யாருக்கும் கண்ணுக்கு தெரியலீங்களா அப்போ அதை வந்து அதை ரசிக்கின்றார்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் ஒரு நபர் ஒரு கட்சியினுடைய அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கண்டனம் தெரிஞ்சுருக்கின்றார்கள் பத்திரிகையில் வருது திமுகவை சேர்ந்த நபர்களை தான் அதை கொண்டாடினார்கள் அதை வெட்டியை வந்து கொடூரமாக வெட்டினார்கள் அப்போ என்னை என்ன செஞ்சுருக்கணும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அதை கண்டித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் அது எங்கே போச்சு சமூக நீதி சமூக நீதி எல்லாம் அந்த வந்து அறிவாலயத்தினுடைய வாசற்படியோட நின்றுவிடும் அவ்வளவுதான் பாஜக முன்னாள் மாநிலங்களவை அது எப்படி தெரியும் அது கண்டிபோட தான் நடந்தாங்க அப்படிங்கிற பேர்ல தான் நுண்ணுயிரிகள் எல்லாம் பேசப்படுது பல்வேறு விஷயங்கள் இவர் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கலாம் அங்க திரும்பியும் இவங்க ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கலாம் அதனால அது நம்மளே வந்து அதற்கான ஒரு ஒரு முகத்தை கொடுக்க கூடாது அது என்ன பேசி இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது